எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வாழை இலையில சாப்பிடுவதால கிடைக்கும் நன்மைகள் தான். எத்தனையோ பாரம்பரியமான விஷயங்களை நம் முன்னோர்கள் அற்புதமாக கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் தவற விட்டுட்டோம். அதில் ஒன்று தான் இந்த வாழை இலையில சாப்பிட்றது. வாழை இலையில சாப்பிடுவதால இலைநரை வராமல் நீண்ட நாட்கள் தலைமுடி கருப்பாக இருக்குமாமா. வாழை இலை ஒரு கிருமி நாசினியாகும். உணவுல உள்ள நச்சு கிருமிகளை வாழை இலை அழிக்கும் தன்மை கொண்டது. சரிங்களா? தீக்காயம் பட்டவரை வாழை இலையில தான் படுக்க வைப்பாங்க. வாழை இலையை படுக்கையும் வாழைத்தண்டு சாறும் வாழைக்கிழங்கின் சாறும் நல்லதொரு நச்சு முறிப்பாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கிராமங்கள்ல பாம்பு கடிச்சிச்சுன்னு வச்சுங்களேன், ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்களாம், வாழைத்தண்டு ஜூஸை தான் வாழைச்சாறை தான் பருக்க கொடுப்பாங்களாமா. இதை குடிச்சாங்கனாக்கா உடனே நச்சு முறிஞ்சிருமாமா. திருமண பந்தலிலும் வாழை மரம், இடுகாட்டு பாடையிலும் வாழை மரம், மக்கள் கூடும் எந்த திருவிழா கூட்டங்களாலும் வாழை மரம் தான். சரிங்களா? வாழை இலை பயன்படுத்தி சாப்பிட்றவங்களுக்கு நோய்கள் வர்றது ஜாஸ்தி வர்றது. சரிங்களா? வராம இருக்காது, வரும், ஆனால் ஜாஸ்தியா வராது அவங்களுக்கு. இதை எஞ்சாவது நம்ம யோசிச்சு பார்த்துருக்கோமா? வாழை இலையில தொடர்ந்து உணவு சாப்பிட்டுட்டே வந்தோம்னாக்கா ஸ்கின் ரொம்ப ஷைனிங்காக இருக்கும், உடல் நலம் பெறும், மந்தம், வலிமை குறைவு, இளைப்பு போன்ற பாதிப்புகள் நீங்கும், பித்தமும் தணியும். வாழை இலையின் மேல் உள்ள பச்சைத்தன்மை குளோரோஃபில் சொல்லுவாங்க, உணவை எளிதில் ஜீரணமடைய செய்வதோடு வயிற்று புண்ணையும் ஆற்றும் தன்மை கொண்டது. நன்கு பசியை தூண்டும். வாழை இலையின் உண்பவர்கள் நோயின்றி நீண்ட நாள் ஆரோக்கியத்தோடு வாழலாம். சரிங்களா? அந்த காலத்துல எல்லாம் வாழை இலையில தான் சாப்பிட்டாங்க. எவ்வளோ நாள் கொள்ளுப்பாட்டி ஆகுற அளவு வயசு வர்ற வரைக்கும் எல்லாரும் உயிரோட இருந்தாங்க. சரிங்களா? நாமளும் இனி பிளாஸ்டிக் வாழை இலைன்னு சொல்லிட்டு கல்யாணத்துல போடாம விவசாயிகளை வாழ வைக்க இந்த எப்பொழுதும் யூஸ் பண்ற இயற்கை வாழை இலையை யூஸ் பண்ணுவோம். இதோட நன்மைகள் பத்தி தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மேலும் நல்ல தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தவும். Thank you.